மூன்றாவது இடம் இதே தமிழ்நாடு, நாம் இருக்கிற தமிழ்நாடு. அறுபதனாயிரம் சொத்துகளோடு இந்தியாவிலேயே மூன்றாவது இடத்தில் இந்த தமிழகம் இருக்கிறது. தமிழகத்திலேயே நிறைய இடங்கள் சொத்துகள், இதனுடைய பட்டியல் மிக நீளமாக ஆகிவிடும். சுருக்கமாக நமது கோவை மாவட்டத்தில் மட்டும் நிறைய நூற்றுக்கணக்கான சொத்துகள் இருக்கிறது. அரசாங்க பதிவேட்டிலேயே முதல் இடத்தில் பொள்ளாச்சி இருக்கிறது. பொள்ளாச்சியில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டும் நூத்தி ஐம்பது ஏக்கர் இடம் பொள்ளாச்சியில் வக்ஃபுக்கான ஒரு குறிப்பிட்ட இடம் என்று அரசாங்க கெஜெட்டிலேயே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது அல்லாமல் பல இடங்கள் பொள்ளாச்சி கோவையினுடைய மத்திய பகுதியை விட பொள்ளாச்சியினுடைய பகுதியில் வக்ஃபுடைய சொத்துகள் அதிகம். இந்த கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ள எவ்வளவு இருக்கு அப்படின்னா, கோயம்புத்தூரினுடைய லெவல்ல நமது கோயம்புத்தூரினுடைய ஹார்ட் ஆஃப் சிட்டி என்று சொல்லப்படுகிற முக்கியமான இடத்துல பதினஞ்சு ஏக்கர் இடம் வக்ஃபுனுடைய இடம். பதினஞ்சு ஏக்கர் இடம் வக்ஃபுனுடைய இடம். இன்னைக்கு நீங்கள் குட்செட் ரோடுன்னு சொல்லுவீங்க, அது வக்ஃபுனுடைய இடம். மாட்டாஸ்பத்திரி அப்படின்னு சொல்றாங்க, அதனுடைய சுற்று வட்டாரம் எல்லாமே ஹசரத் மக்கான் என்ற ஒரு பெரியவரால் அந்த இடம் வக்ஃபு செய்யப்பட்ட இடம். இன்னும் சொல்ல போனா குறிச்சி பிரிவிலிருந்து போத்தனூர் அந்த ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ரோடு வக்ஃபுனுடைய ரோடு. அந்த ரோட்டை வக்ஃபு கொடுத்தவர்களுடைய கபருதான் அந்த குறிச்சி பிரிவினுடைய மூலையில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற ஒருவருடைய கபர். இப்படி கோவையினுடைய பல பகுதிகளிலேயும் நிறைய வக்ஃபுனுடைய இடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மருதமலை, மருதமலையினுடைய கோயில் அடிவாரத்தில் நாற்பது ஏக்கர் நிலம் இன்றைக்கும் வக்ஃபுனுடைய நிலமாக இருக்கிறது. என்ன ஆச்சரியம்னா அப்படியே சரௌண்டிங் செய்யப்பட்டிருக்கு, அது நிறைய ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. வக்ஃபுனுடைய இடம் கோவையில் மட்டும், கோவையினுடைய ஹார்ட் ஆஃப் சிட்டியில் மட்டும் நிறைய வக்ஃபுனுடைய நிலங்கள்.